கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வீடியோ மூலமாய் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். இன்னைக்கு தேவனுடைய பார்வை அப்படிங்கிற தலைப்புல ஆஹ் ரெண்டு சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல சொல்லியிருக்கிற ஒரு வசனத்தையும் வைத்து நம்ம இன்றைக்கான ஆஹ் வேத பகுதியை நம்ம தியானிக்க போகிறோம். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். தேவனுடைய பார்வைக்கும் மனுஷனுடைய பார்வைக்கும் உள்ள வித்தியாசங்களையும் தேவன் நம்மளை எப்படி பார்க்கிறாரு அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்துல கூட இந்த செய்தியின் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். ஆஹ் இந்த இடத்துல ஒரு சம்பவம் சொல்லப்பட்டு இருக்கிறது. என்ன அப்படின்னா, தாவீதை வந்து இவன் ஆடு மேய்க்கிறதுக்கு தான் சரியானவன் சொல்லி மனுஷன் பார்க்கிறான். ஆனா தேவனோ இவன் ராஜாவாய் மாறப்போகிறான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பார்க்கிறார். சில நேரங்கள்ல சில மனுஷங்க கூட நம்ம நம்மளை அப்படிதான் பார்ப்பாங்க, அற்பமா பார்ப்பாங்க, இவங்கெல்லாம் இதுக்குதான் லாய்க்கி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம் தேவன் நம்மளை எப்படி பார்க்கிறாருன்னா, நம்மை ஒரு ராஜாவாகவும் ஒரு ராஜாத்தியாகவும் அவர் பார்க்கிறாரு. இந்த தாவீதை குறித்து ஏன் அவன் ராஜாவாய் உயர்த்தப்பட்டார் அப்படின்னா, அவர் இருந்தது என்னமோ வனாந்திரம்தான், அவர் மேய்த்து கொண்டிருந்தது என்னமோ ஆடுகளை தான். ஆனாலும் அந்த வனாந்திரத்தில் தேவனை துதிக்கிற ஒரு மனுஷனாய் காணப்பட்டார். இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையிலும் நீங்க ஒரு வேளை வனாந்திரத்தின் பாதையில நடந்து கொண்டிருக்கலாம். அந்த வனாந்திரத்துல நீங்க தேவனை துதிக்கிற ஒரு மகனாய் மகளாய் மாறுகிற போது ஆண்டவர் உங்களை உயர்த்த வல்லமை உள்ள தேவனா இருக்கிறாரு. முதலாவது தேவன் நம்மை எப்படி பார்க்கிறார் அப்படின்னா ராஜாவாய் பார்க்கிறார். ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, கிதியோன் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் இருக்கிறாரு. இந்த சம்பவம் எதுல சொல்லப்பட்டு இருக்குதுன்னா, நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரத்துல இந்த சம்பவம் சொல்லப்படுகிறது. கிதியோன் நினைக்கிறாரு, நான் ரொம்ப சின்னவன், என்னோட குடும்பம் ரொம்ப சின்னது, நானே ஒரு பலன் இல்ல, நானே பயந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிதியோன் நினைக்கிறாரு. ஆனா கர்த்தர் கிதியோனை எப்படி பார்க்கிறாரு அப்படின்னா பராக்கிரமசாலியாய் பார்க்கிறார். இன்னைக்கு அதே தேவன் தான் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க ஒருவேளை பயந்து பயந்து என்னோட குடும்பம் ரொம்ப சின்னதா இருக்கு, சமுதாயத்துல நாங்க ரொம்ப அஹ் ஏழ்மையா வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், எங்களோட குடும்பத்தை குறித்து எங்களுக்கே ஒரு நம்பிக்கை இல்லை, நாங்களே ஏதோ வாழ்றோம் அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வேளை நீங்க யோசிக்கிறீங்க அப்படின்னா, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பராக்கிரமசாலி அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் கர்த்தர் வந்து கிதியோனை பராக்கிரமசாலின்னு அழைத்தார் அப்படின்னா, கிதியோன் தன்னோட பொறுப்புகள்ல உண்மை உள்ள மனுஷனாய் காணப்பட்டார். முதலாவது தாவீது வனாந்திரத்தில் தேவனை துதித்தாரு. கிதியோன் தன்னுடைய பொறுப்புகள்ல கொஞ்சத்துல உண்மை உள்ளவனாய் காணப்பட்டார். அதே தேவன்தான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பராக்கிரமசாலின்னு சொல்லி. மூன்றாவதாக ஒரு மனிதனை குறித்து வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த சம்பவம் அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சவுல் அப்படிங்கிற ஒரு மனுஷன் இருக்கிறார். அந்த சவுலுடைய வேலை என்ன அப்படின்னா, யாரெல்லாம் தேவனை ஆராதிக்கிறாங்களோ, யாரெல்லாம் தேவனுக்காக வாழ்றாங்களோ அவங்கள வந்து கொலை செய்வாரு. அவரே சொல்லியிருப்பாரு அந்த வார்த்தையை, நான் இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப சுற்றி இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் சவுலை எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, இவன் ஒரு கொலைகாரன், இவனுக்கு வந்து கல்லான மனசு, இவன் மனசு ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு தான் பார்த்தாங்க. ஆனா தேவன் சவுலை எப்படி பார்த்தாரு அப்படின்னா, இவன் எனக்காக எவ்வளவு பாடுகளை படுவான் தெரியுமா, இவன் என்னுடைய நாமத்திற்காக வாழுகிற ஒரு மனுஷனா இருப்பான்னு சொல்லி அவர் பார்க்கிறார். இன்னைக்கு அதே தேவன் தான். ஒருவேளை உங்க மனசு சில காரியத்தை யோசித்து, சில துரோகங்கள், சில நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளை நினைத்து ஒரு கல்லை போல காணப்படலாம். ஆண்டவரே உமக்காகலாம் என்னால வாழ முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந் ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றாரு, நீ என்னுடைய நாமத்திற்காக வாழுவாய் சொல்லி. சவுல் எப்படி பவுலாய் மாறினாரோ அதே போல உங்களோட வாழ்க்கையிலையும் கர்த்தர் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார். கர்த்தர் ஏன் சவுலை சந்தித்தார் அப்படின்னா, அவருடைய திட்டம், அவர் சவுலை குறித்து ஒரு பெரிய திட்டம் இருந்தது. அந்த திட்டத்தின் பாதையில தேவன் ஒரு சந்திப்பை கொடுத்தார். இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையிலையும் கர்த்தர் ஒரு சந்திப்பை கொடுக்க போகிறார். அந்த சந்திப்பு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி போடுகிறதாய் காணப்படும். நான்காவதாக ஒரு மனுஷனை குறித்து வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா பத்தொன்பதாவது அதிகாரத்துல இந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. சகேயு அப்படிங்கிற ஒரு மனுஷன் இருக்கிறாரு. இவனை எல்லாரும் எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, இவன் ஒரு வரி வசூலிப்பன், இவன் ஒரு பாவியான மனுஷன் அப்படின்னு சொல்லி. ஆனா தேவன் சகேயுவை தன்னுடைய பிள்ளையாய் பார்க்கிறார். ஒருவேளை உலக ஜனங்கள் உங்களை பார்த்து, நீலாம் ஒரு பாவி, நீலாம் ஆண்டவர்கிட்ட போறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு, உனக்கு ஒரு தகுதியும் இல்ல, நீ எந்த விதத்திற்கும் யூஸ் இல்ல, உன்னை குறிச்சு ஒரு பயனும் தேவனுக்கு இல்லைன்னு சொல்லி ஒரு வேளை சில மனுஷங்க உங்களை பார்த்து சொல்லலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உங்களை தன்னுடைய குமாரனாய் குமாரத்தியாய் கர்த்தர் பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி. இந்த சகேயுவ கர்த்தர் எப்படி தெரிஞ்செடுத்தாரு, எப்படி அவரை வந்து தன்னுடைய குமாரனாய் பார்த்தார் அப்படின்னா, இந்த சகேயுவுக்குள்ள ஒரு ஆசை வருது. என்ன அப்படின்னா, எல்லாரும் இயேசு அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர்னு சொல்றாங்க, அந்த இயேசுவை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருந்தது. தாவீது கிட்ட ஒரு ஆசை இருந்தது. என்ன அப்படின்னா, வனாந்திரமா இருந்தாலும் நான் தேவனை துதிப்பேன் அப்படின்னு சொல்லி. கிதியோன் கிட்ட ஒரு ஆசை இருந்தது, எனக்கு கொடுத்த வேலையில நான் உண்மையா இருப்பேன்னு சொல்லி. சவுல ஆண்டவர் சந்தித்த போது உங்க சித்தம் என்னன்னு சொல்லி அவர் கேட்க ஆரம்பித்தாரு. சகேயு கிட்ட ஒரு சின்ன காரியம் காணப்படுது. என்ன அப்படின்னா, தேவனை பார்க்கணும் என்கிற ஆசை. இன்னைக்கு அந்த ஆசைகளுக்கு நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம். ஐந்தாவதாக ஒரே ஒரு நபர் கடைசியாக நாம் பார்க்க போகிறோம். யாரு அப்படின்னா, ஆஹ் ஒரு வேதத்துல ரெண்டு குருடர்கள் இருக்கிறாங்க. அந்த குருடர்கள் வந்து அந்த இடத்துல ஏசப்பா போறாங்கன்னு சொல்லி செய்தியை கேக்குறாங்க. கேக்குற போது எப்படியாவது நான் ஏசப்பா கிட்ட இருந்து அவர் அற்புதம் செய்யறவர்னு நான் பார்த்திருக்கிறேன், அதை என் கண்களை எப்படியாவது அவர் திறந்துடணும்னு சொல்லி அவர் ஆசைப்படுறாரு. சுற்றி இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் என்ன பாக்குறாங்க, அவங்களோட பார்வை எப்படி அப்படின்னா, இவன் ஒரு பிச்சைக்காரன், இவன் வந்து வழி ஓரமா இருந்து பிச்சை தான் கேட்பான், இவன் வாழ்க்கை இனி மாறாது அப்படின்னு சொல்லி மனுஷங்க பார்த்தாங்க. ஆனா கர்த்தரோ அந்த குருடன் கண் திறக்கப்பட்டு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவான் என்று பார்த்தார். அவனுடைய கண் திறக்கப்பட்டது எதனால அப்படின்னா, சுற்றி இருக்கிற ஜனங்கள்லாம் சொல்றாங்க, நீ பேசாத, நீ அமைதியா இரு, நீ ஆண்டவரை நோக்கி கூப்பிடாத அப்படின்னு சொல்லி அதட்டுறாங்க. நீ கூப்பிடுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்ல, உன் கண்ணு திறக்க போறது இல்ல அப்படின்னு. ஆனாலும் அவர்கள் சொன்னதுக்கு பின்னும் அவன் முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டானா. இன்னைக்கு அதே தேவன் தான் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களோட வாழ்க்கையில இதெல்லாம் முடியாது, இந்த விஷயத்துக்காக நீ தேவ சமூகத்துக்கு போகாத, இந்த காரியத்துக்காக தேவன் கிட்ட போய் நீ முறையிடாத, தேவன் கிட்ட போய் ஜெபிக்காத, உன்னோட வாழ்க்கை ஜெபித்து என்னத்தை பார்த்தான்னு சொல்லி சில மனுஷங்க கேட்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, முன்னிலும் அதிகமா என்னை நோக்கி கூப்பிடு, முன்னிலும் அதிகமாய் நீ கூப்பிடுகிற போது உன்னோட வாழ்க்கை மாறுகிறத நீ பார்ப்பாயின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம பார்த்தோம். முதலாவது தேவன் நம்மளை எப்படி பார்க்கிறார் அப்படின்னா ராஜாவாய் பார்க்கிறார். ரெண்டாவது தேவன் நம்மளை எப்படி பார்க்கிறார் அப்படின்னா பராக்கிரமசாலியா பார்க்கிறாரு. மூணாவது தேவன் நம்மளை எப்படி பார்க்கிறார் அப்படின்னா அவருடைய நாமத்திற்காக பயன்படுகிற ஒரு பாத்திரமாய் பார்க்கிறார். நாலாவது தேவன் நம்மளை எப்படி பார்க்கிறார் அப்படின்னா அவருடைய பிள்ளையாய் பார்க்கிறார். ஐந்தாவது தேவன் நம்மளை எப்படி பார்க்கிறார் அப்படின்னா நம்மளுடைய கண்கள் திறக்கப்பட்டு தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாய் நாம் மாறுவோம் என்று பார்க்கிறார். அந்த மனுஷங்க பார்க்கிறபடி தேவன் நம்மளை பார்க்கிறது இல்லைங்க. மனுஷங்க நம்மளை இப்ப இருக்க சூழ்நிலையை பார்த்து நம்மளை ரொம்ப வேதனைப்படுத்தலாம், கஷ்டப்படுத்தலாம். ஆனா அந்த சூழ்நிலையை பார்த்து நீங்க சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் சொல்றாரு, நீ ஒரு பராக்கிரமசாலி, நீ என் நாமத்திற்காக பயன்பட போகிற ஒரு பாத்திரம். என்னுடைய பார்வை உன்னை குறித்து பயங்கரமாய் இருக்கிறது, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல என்று இன்னைக்கு தேவன் நம்மளை பார்த்து சொல்றாரு. ஒருவேளை கிதியோனை போல நான் ரொம்ப சின்ன குடும்பம், என் குடும்பம், என்னை கொண்டு ஆண்டவர் என்ன செய்வார்னு யோசிக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, நீ பராக்கிரமசாலின்னு சொல்லி. ஒருவேளை சவுல போல என் குடும்பத்தினர்கள்லாம் இருக்கிறாங்க, மனமாற மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, உங்க குடும்பத்தின் நபர்கள் தேவனுக்காக பயன்படுகிற பாத்திரமாய் மாறுவார்கள் என்று.
இன்னைக்கு இந்த வார்த்தை உங்களோடு இடைப்படுகிறது. அப்படியே நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தேவனே, உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோப்பா. ஆண்டவரே, உம்முடைய பார்வை எங்களை குறித்தது வித்தியாசமான ஒரு பார்வைப்பா. ஆண்டவரே, உங்க பார்வை பட்டா கண்கள் திறக்கப்படும். உங்க பார்வைப்பட்டா பாவியான சகேயு கூட தேவனிடத்தில் மறுபடி திரும்புவானே அப்பா. உங்க பார்வை எங்க மேல படட்டும். உங்க பார்வை அன்னைக்கு தாவீதின் மேல பட்டது, அன்னைக்கு கிதியோன் மேல பட்டது, சவுல் மேல பட்டதே. உங்க பார்வை அன்னைக்கு அந்த ரெண்டு குருடர்கள் மேல பட்டது. உங்க பார்வை அன்னைக்கு அப்பா தாவீதின் வாழ்க்கையை மாற்றினதே. அதே பார்வை எங்க மேல படட்டுப்பா. உங்க பார்வை அப்பா, உங்க கண்கள் எங்களை பார்க்கட்டும் தகப்பனே. எங்களை அப்படியே நாங்க உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். உங்களை குறித்து கர்த்தர் வைத்திருக்கிற திட்டம் மகா பெரியது. ஆமென். God bless you.